உணவே மருந்து. சார், நல்ல சத்துள்ள உணவுகள் தான் சாப்பிட்றோம், இருந்தாலும் ஏன் எங்களால் ஆரோக்கியமாக இருக்க முடிவதில்லைங்கிற கேள்வி நம்ம எல்லார் மனதிலும் எழுகிறது. எவ்வாறு உணவை சாப்பிடணும், எப்போ உணவு சாப்பிடணும், எப்படி உணவு சாப்பிடணும், எந்த வகையில் உணவு சாப்பிடணுங்கிற இந்த 4 கேள்விகளுக்கான பதில் தான் ஏன் ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டும் நம்மால் ஆரோக்கியமாக இருக்க முடிவதில்லைங்கிற உங்களுடைய கேள்விக்கான பதில். பதில் என்னன்னு பார்ப்போமா?
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ ஆயுர்வேதம் பரிந்துரைக்கக்கூடிய 7 தூண்கள்னு சொல்லக்கூடிய 7 பில்லர்ஸ் ஆஃப் லைஃப் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உணவு, காற்று, நீர், உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம். இந்த 7 பில்லர்ஸ் ஆஃப் லைஃப் அப்படிங்கிறது இன்றைக்கு ஆயுர்வேதத்துடைய அடிப்படை கொள்களாக இருக்கக்கூடிய ஸ்வஸ்த விருத்தம், அதாவது ஆரோக்கியத்தை நீட்டிக்க செய்யக்கூடிய ஆயுர்வேதத்துடைய ஒரு பிரிவுடைய அடிப்படை கொள்கைகளாக இருக்கிறத பார்க்குறோம். இந்த ஒவ்வொன்றை பற்றியும் ஒவ்வொரு நாளும் நாம் பார்ப்போம். முதல்ல உணவிலிருந்து ஆரம்பிப்போம். உணவே மருந்துன்னு சொல்கிறோம். உணவே மருந்தா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கு நம்மில் நிறைய பேரிடம் வரும் கேள்வி, நல்ல உணவு, சத்தான உணவு, ஆரோக்கியத்தை அளிக்கக்கூடிய உணவு, ஆர்கானிக் உணவு, பாரம்பரிய முறைப்படி சமைக்கப்பட்ட உணவைத்தான் நான் சாப்பிட்றேன், இருந்தாலும் என்னோட உடம்புல நோய்த்தன்மை குறையவே இல்லையே, இந்த ஒரு கேள்வி நம்மில் நிறைய பேருக்கு ஏற்படுவதை பார்க்கிறோம். இந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, உணவு மட்டும் மருந்தல்ல, உணவை சாப்பிடுகின்ற முறைகளும் இன்றைக்கு நாம் முறையாக பின்பற்றுகிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. முதல்ல உணவை எப்படி சாப்பிடணும்? நம்மில் நிறைய பேர் இன்றைக்கு காலை எழுந்தவுடன் ஒரு காஃபி அல்லது டீ, 8:30 மணிக்கு ஒரு சிற்றுண்டி, 11:30 மணிக்கு ஒரு காஃபி அல்லது டீ, மதிய உணவு, மாலை 4 மணிக்கு ஒரு சிற்றுண்டி அல்லது ஒரு காஃபி, மீண்டும் இரவு உணவு, முடிந்தால் படுப்பதற்கு முன்பு ஏதேனும் ஒரு உணவு. அப்போ என்ன பண்ணுறோம் நம்ம? ஒரு நாளைக்கு குறைந்தது 7 வேளை 8 வேளை வயிறு பசிக்கிறதா இல்லையான்னு கூட பார்க்காம நம்ம உணவை சாப்பிட்றோம். அப்போ ஏற்கனவே சாப்பிட்ட உணவு வயிற்றுக்குள் பாதி நொதித்திருக்கக்கூடிய நிலையில் இருக்கும்போது மீண்டும் ஒரு உணவு வயிற்றுக்குள் செல்லும் போது என்ன ஆகிறது? உணவு செரிக்காத ஒரு தன்மையை அடைவதை பார்க்கிறோம். இந்த செரிக்காத தன்மை உடலில் இருக்கும்போது அப்போ நம்ம சாப்பிட்ற உணவு அமிர்தமாகவே இருந்தாலும் எவ்வாறு நமக்கு ஆரோக்கியத்தை நல்கும் இல்லைங்களா? அப்போது நாம் செய்ய வேண்டியது என்ன?
முதல்ல பசித்து புசி அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழியை எப்பொழுதுமே நாம் நினைவில் கொள்ள வேண்டும். காலை எழுந்தவுடன் தண்ணீரோ வெந்நீரோ குடிக்க வேண்டும். காலை கடன் முடித்த பிறகு, குளித்த பிறகு காலை 8:30 மணி அல்லது 9 மணிக்கு பசி வந்தவுடனே நம்முடைய உணவை சாப்பிட வேண்டும். உணவு சாப்பிடும்போது நொறுங்க தின்றால் 100 வயது அப்படிங்கிற பழமொழியை நினைவில் கொள்ள வேண்டும். இன்றைக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லை, காலையில் வேகமாக வேலைக்கு போகணும், கல்லூரிக்கு போகணும், பள்ளிக்கு போகணும், கிடுகிடுவென்று சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை நாமும் வைத்திருக்கிறோம், நம்முடைய குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கிறோம். அப்போ இதை எவ்வாறு மாற்ற வேண்டும்னா, காலையில் எழுந்து கொள்ளக்கூடிய நேரத்தை முன்பே எழுந்து உணவு சாப்பிடுவதற்கு காலை உணவுக்கு 15 நிமிடமோ, மதிய உணவுக்கு 30 நிமிடமோ, மாலை உணவுக்கு 30 நிமிடமும் நேரம் செலுத்தக்கூடிய வகையில் ஒரு கவல உணவு, ஒரு உருண்டை உணவு வாய்க்குள் செல்லும் போது குறைந்தது 7 முறை அதை மென்று சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தையும், நாம் நன்றாக உணவை மென்று மென்று சாப்பிடும்போது வாயிலேயே உணவு அரைப்படுகின்ற ஒரு நிகழ்வு ஏற்படும் போது அந்த உமிழ்நீர் நன்றாக கலந்து அந்த நொதித்தல் தன்மை நம்முடைய வாயிலேயே ஏற்படும் போது வயிற்றுக்குள் செல்லக்கூடிய உணவு ஜீரணம் ஆகிறதையும், உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுமையாக உடலில் சேர்ந்து கழிவுகள் மட்டும் உடலை விட்டு வெளியேறுவதையும் நாம் பார்க்க முடியும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இரண்டாவது, உணவு எவ்வாறு இருக்கணும்? அறுசுவை உணவாக இருக்கணும். அறுசுவை உணவுனா தினசரி இனிப்பு சாப்பிடணுமா? நாம் சாப்பிடுகின்ற சோறே இனிப்பு சுவையுடையது தான். முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு துவர்ப்பு, கசப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய 2 சுவைகள் கிட்டத்தட்ட சமூகத்தில் இல்லாத போய்விட்டதை பார்க்குறோம். பெரும்பாலும் இன்றைக்கு காரம், புளிப்பு, உப்பு, இனிப்பு இந்த 4 சுவைகளை மட்டும்தான் சாப்பிட்றோம். பொதுவாக வாதம் அப்படின்னு வரும்போது அந்த வாதத்தை குறைக்கக்கூடிய தன்மை புளிப்புக்கும் உப்புக்கும் இருக்கிறத பார்க்குறோம். பித்தம்னு வரும்போது அதை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை புளிப்புக்கும் உப்புக்கும் நிறைய இருக்கிறத பார்க்குறோம். கபத்தை குறைக்கக்கூடிய தன்மை இன்றைக்கு கசப்புக்கும் துவர்ப்புக்கும் நிறைய இருக்கிறத பார்க்குறோம். பித்தத்தை குறைக்கக்கூடிய தன்மை துவர்ப்புக்கு நிறைய இருக்கிறத பார்க்குறோம். அப்போ நம்ம சாப்பிடுகின்ற உணவு நம்ம உடம்புல வாதத்தையும் பித்தத்தையும் கபத்தையும் சீராக்குகின்ற ஒரு உணவாக இல்லாத போது திரும்ப திரும்ப மூட்டு வலி, திரும்ப திரும்ப சளி பிடிக்குது, திரும்ப திரும்ப இன்றைக்கு உடல்ல வயிறு புண்ணும் குடல் புண்ணும் ஆறாமல் இருக்கு. அப்போ இந்த பிரச்சனைக்குள்ள திரும்ப திரும்ப நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? இதற்கு காரணம் என்ன? உணவில் நாம் எடுக்கக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சுவையை பற்றிய ஒரு புரிதலற்று இருக்கும்னு அர்த்தம். 4 முக்கியமான குணங்களை ஆயுர்வேதம் சொல்லுகிறது, ஒவ்வொரு உணவு முறைக்கும் சொல்லுகிறது. முதல்ல அதோடைய ரசம், அதோடைய வீரியம், அதோடைய ஸ்வபாவம் என்ன, அடுத்ததுடைய பிரபாவம் என்ன, 4 குணங்கள். சுவை, இந்த சுவை தான் இன்றைக்கு உடம்புல நேரடியாக எந்த வாதத்தையோ பித்தத்தையோ கபத்தையோ எவ்வாறு மாற்றக்கூடிய சக்தி அந்த உணவுக்கு இருக்குன்னு சொல்றது தான் சுவை. அடுத்து வீரியம். இது சூடான உணவா, குளிர்ச்சியான உணவா, அல்லது ரெண்டுக்கும் இடைப்பட்ட உணவா? பச்சை பயிறு மிகுந்த புரதச்சத்து இருக்கக்கூடிய உணவு, ஆனால் பச்சை பயிறு குளிர்ந்த குணம் இருக்கக்கூடியது. கொள்ளு இன்றைக்கு பச்சை பயிரை விட சிறப்பான புரதம் இருக்கக்கூடிய உணவு, ஆனால் பயங்கர சூடு. அதனால் அதை அதிகமாக சாப்பிட்ற வழக்கம் நம்மக்கிட்ட கிடையாது. அந்த மாதிரி ஒவ்வொரு உணவுக்குமே என்ன அதோடைய குணம், அதாவது வீரியம் என்ன இருக்குன்னு சொல்றது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது ஸ்வபாவம். இன்றைக்கு மலச்சிக்கலை நீக்கக்கூடிய குணம் பச்சை பயிருக்கு உண்டு. மலக்கட்டுன்னு சொல்லக்கூடிய இறுகி போய் இருக்கக்கூடிய மலத்தை உடைத்து வெளியேற்றக்கூடிய குணம் கொள்ளுக்கு உண்டு. அந்த மாதிரி ஒவ்வொரு உணவுக்கும் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களை சொல்வது ஸ்வபாவம். அடுத்து பிரபாவம். பிரபாவம் அப்படின்னா ஸ்பெஷல் குவாலிட்டின்னு சொல்லுவோம். ஸ்பெஷல் குவாலிட்டி அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு சில உணவுகளை சாப்பிடும்போது சில ஒரு ஒரு அபரிதமான ஒரு ஒரு முடிவு நமக்கு ஏற்படுவது, ஒரு விளைவு ஏற்படுவது தான் நம்ம பிரபாவம்னு சொல்லுவோம். உதாரணத்திற்கு இன்றைக்கு ஜீரக தண்ணீரை நம்ம குடிக்கிறோம், கொத்துமல்லி சாறை நம்ம குடிக்கிறோம். அதெல்லாம் வயிற்றுக்குள் சென்ற உடனேயே ஜீரண சக்தியை தூண்டி உடனே ஒரு மாற்றத்தை, ஒரு மருந்து போட்டால் கூட தீராத வயிறு எரிச்சலை ஒரு ஜீரக நீர் வயிற்றுக்குள் சென்ற உடனே மாற்றுது இல்லையா, இதுக்கு பேரு பிரபாவம். இதை பொறுத்து நம்மளுடைய உணவு முறை வேணும். இப்போ உணவு முறையில் வாதப்பித்த கபம் எப்படி இருக்குது, அதோடைய வீரியம் எப்படி இருக்குது, ஸ்வபாவம் எப்படி இருக்குது, பிரபாவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்காம இன்றைக்கு விதவிதமான கலவைகளோடு உணவுகளை நாம் சாப்பிடும்போது நமக்கு ஏற்படுகின்ற நோய்கள் தீராத நோய்களாக இருந்து விடுவதை பார்க்கிறோம். அதனால தான் இன்றைக்கு உணவே மருந்துன்னு வரும்போது நம்ம எப்படி சாப்பிடணும், நல்லா மென்று சாப்பிடணும், எப்போ சாப்பிடணும், நல்லா பசிச்சு சாப்பிடணும். சாப்பிட்ற உணவு என்னவா இருக்கணும், நிறைய காய்கறிகள் கீரைகள்னு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு சொல்லப்பட்டாலும் அறுசுவை உணவாக இருக்க வேண்டியது அவசியம். கிட்டத்தட்ட நம்மளுடைய சமையல்ல துவர்ப்பு சுவையே கிடையாது. எத்தனை குடும்பங்கள்ல இன்றைக்கு வாழை பூவையும் வாழை தண்டையும் நம்ம சாப்பிட்றோம், யோசிச்சு பாருங்க. நம்முடைய உடம்பு வாதப்பித்த கபமாங்கிறத முதல்ல நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். உங்க வீடு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆயுர்வேத மருத்துவரையோ சித்த மருத்துவரையோ நீங்க போய் பார்த்தீங்கன்னா அவங்க நாடி பார்த்து நம்ம உடம்பு வாதமா பித்தமா கபமான்னு சொல்லுவாங்க. வாத உடம்புக்காரங்க எல்லாம் பால் சார்ந்த உணவுகளையும் எண்ணெய் கொழுப்பு சார்ந்த உணவுகளையும் கூடுதலாக சேர்க்கணும். வாத உடம்புக்காரங்க அவங்களுடைய சமையல்லையே கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கொள்வது அவ்வளவு சிறப்பு.
பித்த உடம்புக்காரங்க எப்பவுமே கசப்பான சுவை இருக்கக்கூடிய உணவுகளையும் துவர்ப்பு சுவை இருக்க உணவுகளையும் கூடுதலாக சாப்பிட வேண்டும். காரம், புளிப்பு, உப்பு சார்ந்த உணவுகளையும் எண்ணெயில் பொரித்த இனிப்பு சார்ந்த உணவுகளையும் நிச்சயமா பித்த உடம்புக்காரங்க சாப்பிடக்கூடாது. அதே போல பித்த உடம்புக்காரங்க பால் குடித்தால் கூட பேதியாகின்ற நிலை இருக்கிறதுனால பெரும்பாலும் அவங்களுக்கு கொழுப்பு சார்ந்த உணவுகள் சேராதுங்கிற ஒரு புரிதல் தேவை. கப உடம்புக்காரங்க எப்பவுமே கொஞ்சம் கசப்பு, துவர்ப்பு, பிறகு கொஞ்சம் காரமான உணவுகளில் கவனத்தை எடுக்கணும். ஏன்னா அவங்க சாப்பிட்ற இனிப்பான உணவு அவங்க உடம்புல மிகப்பெரிய அளவில் கபத்தை கூட்டி விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால. அப்போ நம்ம உடம்பை பொறுத்து நம்ம காலநிலை, மழைக்காலம், குளிர்காலம், கோடைக்காலம்னு 3 காலங்களை நம்ம பெருசாக பார்க்குறோம். பொதுவாக ஒரு சின்ன உதாரணத்தை நான் எப்பவுமே சொல்லுவேன் உணவுன்னு வரும்போது. கோடை காலத்தில் வருகின்ற ஸ்ரீராம நவமிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய உணவு என்ன? சுவாமிக்கு கொடுக்கக்கூடிய பிரசாதம் என்ன? மோரும் பானகம். அதே இறைவனுக்கு வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி, அதில் நம்ம அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவு என்ன? எண்ணெய் பலகாரங்கள், நெய் உணவுகள், நிறைய பலகாரங்கள், அவ்வளவு சீக்கிரம் செரிக்க முடியாத பலகாரங்களாக இருக்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த ரெண்டுக்கும் ஏன் இந்த வித்தியாசம்? கோடை காலத்தில் நம்முடைய உடல்ல ஜீரண மண்டல சக்திகள் குறைந்து போயிருக்கும். அப்ப நம்ம சாப்பிடுகின்ற உணவாக மோரும் பானகமும் இருக்குன்னா அது உடலுக்குள் ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தி கோடை காலத்துடைய தீவிரத்தன்மையை குறைக்கும். அதே போல குளிர்காலத்தில் வரக்கூடிய, முன்மழை காலத்தில் வரக்கூடிய அந்த ஒரு கிருஷ்ண ஜெயந்தி வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல அதீத பசி இருக்கும். அப்ப சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய எண்ணெய் பலகாரங்களும் கொழுப்புகளும் இனிப்பு உணவுகளும் நீங்க எதை சாப்பிட்டாலுமே ஜீரணம் சீராகிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கு இல்லையா, கலாச்சாரமாகவே ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களாக மாறி இருப்பதற்கான காரணம் அதுதான். ஸோ அந்த அளவுக்கு இன்றைக்கு உடல்ல உணவுகளுடைய சுவை முக்கியம் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யணும். மூன்றாவது, இன்றைக்கு ரொம்ப முக்கியமானது நாம் பார்க்க வேண்டியது என்னன்னா, உணவு சமைக்கின்ற முறைகளையும் நம்ம பார்க்கணும். ஒரு காலத்துல உணவுல அவியல், துவையல், மசியல், பொரியல், அதன் பிறகுதான் சாம்பார், ரசம், கூட்டு இதெல்லாம் நமக்கு வரும். இன்றைக்கு இரண்டு வகை உணவுகளை தான் பெரும்பாலும் நம்ம பார்க்கிறோம். எண்ணெயில் வதக்கிய உணவுகளும் வேகமாக வெந்து போவதற்காக செய்யக்கூடிய சில வழிமுறைகளும் சேர்ந்து உணவுகள் சமைக்கப்படும் போது சாப்பிடுகின்ற உணவுகள் இன்றைக்கு ஆரோக்கியத்தை நல்குகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லார் மனதிலும் எழ வேண்டியது. உதாரணத்திற்கு சோறு. அந்த காலத்துலலாம் நம்ம என்ன பண்ணுவோம், வெண்கல பானை எடுத்து அதில் நிறைய தண்ணியை போட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதுக்கு முன்னாடியே தண்ணீரை கொண்டு நன்றாக கழுவிய சுத்தப்படுத்தப்பட்ட அரிசி, தண்ணீரில் ஊற வைக்கப்பட்ட அரிசி அதில் போட்டு ஒரு 2 அல்லது 3 நிமிடத்தில் கொதிக்கின்ற தண்ணீரில் போடக்கூடிய அரிசி வெந்த பிறகு அதில் இருக்கக்கூடிய புரதம் தேவையற்ற அந்த ஸ்டார்ச் சார்ந்த உணவுகளை வடிகட்டிய அரிசி உணவை காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை சாப்பிடும்போது நம்ம யாருக்கும் உடல் எடை அதிகமாக இல்லை, யாருக்குமே சர்க்கரை நோய் அதிகமாக இல்லை, தொப்பை பகுதி அதிகமாக இல்லை. எப்பயாவது எங்கேயாவது ஒருத்தரை தான் நீங்கள் தொப்பையோட பார்க்க முடியும். 40 வருடத்திற்கு முன்பு உடல் எடை அதிகமாக இருந்தவர்களுடைய எண்ணிக்கை மிக சொற்ப விகிதத்தில் இருந்த ஒரு காலம். காரணம், 3 வேளையும் அரிசி உணவை சாப்பிடும்போது கூட உடல் எடை சொற்பமாக இருந்ததற்கான காரணம், சமைக்கின்ற போது உடலுக்கு தேவையில்லாத மாவுச்சத்தை நீக்குகின்ற ஒரு பாரம்பரிய சமையல் முறை. இப்ப இந்த ஒரு முறை இல்லாமல் போன ஒரு காரணத்தினால என்ன ஆகுது, நம்ம உடம்புல நிறைய மாற்றம் வருது. இது ஒரு சிறு உதாரணம் தான். பொதுவாக கீரை சமைக்கும் போது கூட ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முருங்கை வெந்தா போச்சு, அகத்தி வேகலைனா போச்சும்பாங்க. முருங்கையை நல்லா தண்ணி போட்டு கொதிக்க வச்சு வேக வச்சு சூப் எடுத்து சாப்பிட்ற ஒரு கலாச்சாரம் இன்றைக்கு நம்ம ஒரு ஊரில் இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் இந்த கலாச்சாரம் மிகப்பெரிய அளவில் உடல்ல பித்தத்தை அதிகரித்து நிறைய நோய்களை நமக்கு உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். முருங்கையை ஆவியில அரை வேக்காடு செய்து சாப்பிட்டா தான் அதில் இருக்கக்கூடிய மருந்துகள் நம்ம உடம்புக்கு உதவும். அதே போல அகத்தியை ஆவியில் வேக வைக்கக்கூடாது, தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து அதில் இருக்கக்கூடிய தாமிரச்சத்தை கரைத்து வெளியேற்றினாதான் அகத்தை சாப்பிடும்போது நமக்கு சிரமங்கள் ஏற்படாது. முருங்கை வெந்தா போச்சு, அகத்தி வேகலனா போச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பழமொழிகள், இந்த பழமொழிகள் ஒவ்வொன்றுமே நம்முடைய ஆரோக்கியத்தை மீட்டு கொடுக்கக்கூடியது. அதனால உணவு சாப்பிடுகின்ற முறை, என்ன உணவு சாப்பிடுங்கிறோம் அப்படிங்கிறதும், எப்படி சமைக்கிறோங்கிறதும், பசித்து சாப்பிட்றோமா இல்லையாங்கிறதும், மென்று நன்றாக நொதித்து அரைத்து சாப்பிடுகிறோமா அப்படிங்கிறது இன்றைக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் உணவை பொறுத்தவரையிலும். எல்லாம் கருப்பு கவனி அரிசி நல்லதா, பூங்கார் அரிசி நல்லதா, மூங்கில் அரிசி நல்லதா, காலா நமக்கு அரிசி நல்லதாங்கிற விவாதத்தில் இருக்கோமே தவிர, உணவு எதுவாக இருந்தாலும் சாப்பிடுகின்ற முறை ஆரோக்கியத்திற்கு முக்கியம் வாய்ந்தது அப்படிங்கிற ஒரு புரிதலற்று இருக்கிறதுனாலயோ என்னவோ, இன்றைக்கு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடும்போது கூட முழுமையான ஆரோக்கியத்தை நம்மால் எட்ட முடிவதில்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு உணவை பற்றி நம்ம பார்த்தோம். நாளைக்கு தண்ணீர் எப்படி நமக்கு மருந்தாக பயன்படுகிறது அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஆகஸ்ட் மாதம் 3ஆம் வாரம் 11ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 7 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 4 மணி வரை திருவண்ணாமலையிலும், 13ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 14ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தஞ்சாவூரிலும், 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 16ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும், 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111. ஆச்சாரியா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.